அட்டகாசமான சுவையில் kurma ரெசிபி சப்பாத்தி, இட்லி, தோசை, சாதத்துக்கு எல்லாத்துக்குமே ரொம்பவே நல்லாயிருக்கும். செய்கிறதும் ரொம்ப சுலபம். எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். கடாயில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் ஒரு பதினஞ்சு சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் சோம்பு, அரை டீஸ்பூன் சீரகம், ஒரு டீஸ்பூன் மிளகு சேர்த்துட்டு நல்லா வெங்காயத்தை வதக்கி விட்டுக்கோங்க. இது கூட ஒரு தக்காளியை பொடியை நறுக்கி சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கோங்க. ஒரு ஏழு எட்டு முந்திரி சேர்த்துருக்கேங்க. முந்திரி இல்லைன்னா கொஞ்சமாக தேங்காய் கூட சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் கசகசா சேர்த்துட்டு இது லேசாக கலந்து விட்டுட்டு நல்லா ஆற வச்சுட்டு மிக்ஸி ஜாருக்கு மாற்றிக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ குக்கரில் மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. பட்டை, ஏலக்காய், கிராம்பு, ஸ்டார் அனிஸ் சேர்த்துட்டு ரெண்டு பெரிய வெங்காயத்தை பொடியை நறுக்கி சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கி வந்த பிறகு ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துட்டு பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கி விட்டுக்கோங்க. ரெண்டு பழுத்த தக்காளியை பொடியை நறுக்கி சேர்த்துட்டு தக்காளி நல்லா குழஞ்சி வர வரைக்கும் வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ அரைச்ச மசாலாவை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் வெறுமிளகாய் தூள், ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். பச்சை பட்டாணியை ஆறு மணி நேரம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் சேர்த்துருக்கேங்க. இது கூட இரநூறு கிராம் அளவுக்கு காளான் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இது கூட நீங்கள் காலிஃப்ளவர், கேரட் கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு kurma க்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு குக்கர் மூடி வச்சுருங்க. ஒரு ரெண்டு விசில் வரட்டும். ஸ்டீம் இறங்கின பிறகு நல்லா பொடியான கொத்தமல்லி தூவிட்டு கலந்து விட்டே இருக்குங்க. செம்ம டேஸ்டியாக இருக்கும். மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thank you.